ஆசியா மைனர் பகுதியிலும் மேற்காசிய நாடுகளிலும் ஹிட்டைட்டுகளின் நினைவு சின்னங்களும் எழுத்து பலகைகளும் ஏராளமாக கிடைத்திருக்கின்றன. சிரியாவில் உள்ள ஹாமத் என்னும் நகரில்தான் முதன் முதலாவதாக கிமு 1870ஆம் ஆண்டில் ஓர் சாசனம் கண்டுபிடிக்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து பல களிமண் சாசனங்கள் அகழ்வாய்விலே கிடைத்திருக்கின்றன. கிபி 1907ஆம் ஆண்டிலே தொல்பொருள் நிபுணர்களால் போகாஸ்கோய் என்ற இடத்தில் ஹிட்டைட்டுகளின் தலைநகரமும் தோண்டி எடுக்கப்பட்டது. அதிலே இருந்து 20,000க்கும் மேற்பட்ட பத்திரங்களும் சாசனங்களும் கிடைத்திருக்கின்றன. அந்த ஆதாரங்களின் அடிப்படையிலே மிகப்பெரிய பேரரசை ஹிட்டைட்டுகள் ஆசியா மைனர் பிரதேசத்தில் அமைத்திருந்ததாகவும் தெரிகிறது. அந்த பேரரசு வடக்கே கருங்கடலிலிருந்து தெற்கே மத்திய தரைக்கடல் வரை பரவியிருந்தது. ஆசியா மைனர், சிரியா, பலஸ்தீன், பொனீஷியா ஆகிய நாடுகளின் பகுதிகளை உள்ளடக்கி கிமு 2000 முதல் கிமு 1200 வரை அவர்களது ஆதிக்கம் உச்சத்தில் இருந்தது.